காலை வணக்கம். என்னன்னு கேட்டிங்கன்னா, குற்றத்துறை வழக்கறிஞர்கள்கிட்ட அடிக்கடி வர்ற கேஸ் எல்லாம் டிஃபாமேட்ரி கேஸ் போடணும், டிஃபாமேட்ரி சூட் போடணுன்னு தான் வருவாங்க. ஸோ அதில் அடிப்படையாக சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, டிஃபாமேட்ரி ப்ராசிக்யூஷன் போடணும்னா 500 சிஆர்பிசியில் போடணும், ஐபிசியில். அது 499இல் சில எக்ஸப்ஷன் கொடுத்துருக்கான். அதுக்குள்ளே அந்த கம்யூனிகேஷன் வருதான்னு நீங்கள் பார்த்துக்கணும். அதில் வந்ததுன்னா 500 நிற்காது. சிவில் சூட்டு போடுறதுல வந்து சிவில் சூட்டு டிஃபாமேஷனுக்கு டேமேஜஸ்ஸு, ரெப்புடேஷன்லாம் போடணும். அது சம்மந்தமாக ஒரு தீர்ப்பு இது. AIR 2025 NOC 493 Gujarat, AIR 2025 NOC 493 Gujarat. Online வந்து 2024 Gujarat 1322. Red Chillies Entertainment Private Limited and others versus Mushtaq Ahmed Abdul Latif Sheikh and others. இது என்னன்னா, இவங்க சூட் ஒரிஜினல் பிளெயின்டிவ் சூட்டு போடுறாரு. அவர் வந்து அவருடைய பேரை கெடுக்கிற மாதிரி ட்ரெய்லர் ஃபில்ம் ரேசஸ்னு ஒரு படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு அப்படின்ட்டு அந்த சூட்டு பெண்டிங்கில் இருக்கும்போது அவர் இறந்து போயிடுறாரு. ஸோ லீகலாக இருங்கள் வாரிசுகள் வந்து அதை கண்டினியூஷனுக்கு கேஸ் போடுறாங்க. அதை வந்து இதை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்ஷியோ பெர்சனாலிஸ் மோரிக்க கம் பெர்சோனா என்ற மேக்ஸிம் வந்து அந்த ஒரு மனிதனுடைய உரிமை, அந்த தனிப்பட்ட உரிமை அந்த மனிதனோடு இறந்து போகிறதுன்னு. ஸோ அதனால் இதில் லீகல் ஏர் வராது, காஸ் ஆஃப் ஆக்ஷன் கண்டினியூஷன் இல்லை அப்படின்ட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து இது என்ன, இதுதான் இதில் என்னன்னா, எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த லீகல் ஏர் பெட்டிஷனை மெக்கானிக்கலாக போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காஸ் ஆஃப் ஆக்ஷன் எப்படி கண்டினியூ ஆகுது, ரெப்புடேஷன் எது எது சம்மந்தம்? ஏன்னா ரெட் சில்லிஸ் என்டர்டெயின்மெண்ட் ப்ரைவேட் லிமிடெட்னு போட்டிருக்கிறதுனால அது வந்து கம்பெனி சம்மந்தப்பட்ட விஷயமா அதெல்லாம் தெளிவாக சொல்லலையான்னு தெரியல. சரி, இந்த வழக்கு டிவிஷன் பெஞ்சுக்கு போதா, அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போதான்றதெல்லாம் அவங்க பார்ப்போம். இல்லைன்னா நீங்கள் வந்து மைண்ட் அப்ளை பண்ணி லீகலாக பிளைண்டாக லீகல் ஏர் பெட்டிஷன் போடாமல் காஸ் ஆஃப் ஆக்ஷன் கண்டினியூ ஆகுதுன்ற விவரத்தை தெளிவாக தெளிவு பண்ணி போடுமாறு கேட்கிறேன். காலை வணக்கம், நன்றி.